குமரகுருபரர் எழுதுனது. காசிக்கு போனப்ப அங்கே இருக்க மன்னருக்கு தமிழ் தெரியாது, இவருக்கு இந்துஸ்தானி தெரியாது. அது தெரியறதுக்காக சரஸ்வதியை வேண்டிக்கிட்டாராம். அப்படி வேண்டினோடனே பத்து பாட்டை சொல்லி முடித்த உடனே அந்த அம்மா சிங்கத்தின் மீது அவரை வர வச்சு எல்லா வகையான பொருளும் கொடுத்ததான். மன்னர் அவருக்கு வேண்டியதை செஞ்சு கொடுத்தாராம். இன்றைக்கும் தமிழர்கள் போனால் தங்கிறதுக்கு அங்கே இடம் இருக்குது. அந்த சகலகலாவல்லி மாலை பத்து பாட்டை நான் சொன்ன உடனே அதை படிச்சுட்டு வாங்கப்பா, யார் ஒப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பேனா கொடுப்பேன்னு சொன்னேன். அது என்ன நேரத்தில் சொன்னனோ தெரியலங்க, அறுபது பேர் படிச்சுட்டு வந்துட்டாங்க. அறுபது பேனா எனக்கு போட்டுங்க. அதில் ஒருத்தர் தாங்க சிஇஓ மாவட்ட கல்வி அதிகாரியாக வந்திருக்காருன்னா எதையும் படிக்கணுங்கிற எண்ணம் வரணுங்க. அந்த பாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, வெண்டாமரைக்கன்று நின் மலர்பாதம் தாங்கி என் வெள்ளை உள்ளத்து தண்டாமரைக்கு தகாதகளோ சகமேல பழித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகள் கரும்பே சகலகலாவல்லியே.